Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான ஃபார்மிங் தாலி செயின் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதோட கூட கோபி செயின் டிசைனுமே பார்க்க போகிறோம். ரெண்டாவது இந்த வீடியோவில் வந்துட்டு செயினோட சைஸ் வேரியேஷன் தான் பார்க்க போகிறோம். 3 பவுன்ஸ் தாலி செயின் எப்படி இருக்கும், 5 பவுன்ஸ்ல எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான கிராஸ் டாலர் வச்ச பேபி செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். இது லுக் வைஸ் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். பேபி செயின் பட் 24 இன்ச்சஸ் வரும். வித் கிராஸ் டாலரோட வந்துடும். இது உங்களுக்கு 490 ருபீஸ் வரும், 490 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கிஃப்ட் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோக்கு கீழே லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமா ஒரு வின்னரை தேர்ந்தெடுத்து இதை அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான கோபி செயின் டிசைன் தான் பார்க்க போறோம். இது உங்களுக்கு வந்துட்டு ஃபார்மிங்ல தான் வரும். ஃபினிஷிங் HSL gold மாதிரியே தான் இருக்கும். தங்கம் தோற்று போகும் அந்த மாதிரியான ஒரு லுக்ல தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். டோட்டலா இது உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வரும். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயினும் கூட. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 880 ருபீஸ் வரும், 880 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு ஃபினிஷிங். செயினோட டிசைன் பாத்துக்கோங்க, இப்படிதான் இருக்கு. அதோட ஹூக் முத கொண்டு உங்களுக்கு கோல்டுல இருக்கிற அந்த மாதிரியான ஃபினிஷிங்ல தான் இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். க்ளோஸ் வியூல கண்டிப்பா பாத்துக்கங்க. அப்புறம் ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் டிசைன் ஒழுங்கா பார்க்கலன்னு சொல்லாதீங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான 5 அல்லது 6 பவுன் சைஸ் மதிக்கத்தக்க ஒரு ஃபார்மிங் தாலி செயின் தான் பார்க்க போறோம். இது ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். HSL gold மாதிரியே தான் இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும். இதோட லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் வரும். இந்த சூப்பரான கியூட்டஸ்ட் செயினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1380 ரூபா வரும். 1380 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். நல்ல ஒரு வெயிட்டாவுமே இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க நல்லா. க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் இப்படிதான் இருக்கு. ஃபினிஷிங்லாம் வேற லெவல்ல இருக்கும். ஹூக் முத கொண்டு உங்களுக்கு கோல்டுல இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போறது அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ். இது 4 பவுன் மதிக்கத்தக்கதான ஒரு சைஸ்ல வரும். இதுவுமே உங்களுக்கு ஃபினிஷிங் எல்லாமே அதே தான், ஃபார்மிங்ல தான் கொடுத்துருப்பாங்க. HSL தங்கம் மாதிரியே தான் இருக்கும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதோட லென்த் வைஸ்மே உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்துடும்.
இந்த சூப்பரான செயினோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 980 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து கமெண்ட்ல சொல்றீங்க, நான் ஹாய் போட்டு பல நாள் ஆகுது, நீங்க எனக்கு ரிப்ளைவே பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இருக்கிற பிஸியில நீங்க ஹாய் மட்டும் போட்டுட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் நீங்க வெயிட் பண்றதை விட ஏன் அது உங்களுக்கு என்ன பொருள் வேணுங்கிறத ஸ்கிரீன்ஷாட் போட்டு எங்ககிட்ட கேட்டுக்கலாம். இருக்கா இல்லையா நாங்க சொல்லுவோம். நீங்க ஹாய் போட்டு அதுக்கு ஒரு ஹலோ நாங்க போட்டு அதுக்கப்புறமா நீங்க பொருளை ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி அதுக்கப்புறமா ஆர்டர் பிளேஸ் பண்றதுக்கு லேட் ஆகும். ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் போடுங்க அல்லது மெசேஜ்ல சொல்லுங்க. ஹாய் போட்டுட்டு வெயிட் பண்ணாதீங்க. ஒரு சில டைம் ஹாய் போட்டவங்களுக்குலாம் வந்து ரிப்ளை பண்ணுவோம், எஸ் எனி ஆர்டர் அப்படின்னு சொல்லி கேட்போம். பட் பிஸி டைம்ல அப்படி கேட்க முடியாது. ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் போட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான ஃபார்மிங் தாலி செயின் தான். இது உங்களுக்கு 3 பவுன் சைஸ்ல வரும். இதுவுமே டோட்டலா 24 இன்ச்சஸ் இருக்கும். நம்ம ஷோ பண்ண எல்லா தாலி செயினுமே ஷார்ட் பின்னல் தாலி செயின் தான், லாங் பின்னல் ஷோ பண்ணல. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஷார்ட் பின்னல்னா இதுதான், இப்படிதான் இருக்கும் செயினோட டிசைன். இதுவுமே நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயின் தான். வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு 980 ரூபா வரும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க தங்க செயின் போட்டுட்டு வந்திருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும் ஃபினிஷிங் இது. இன்னொன்னு, தாலி செயின் மட்டும் நம்ம வியர் பண்றதை விட அது கூட குட்டியா ஒரு செயின் நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரொம்ப கிராண்டா இருக்கு அப்படிங்கிறத விட ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டாவே இருக்கும் பாக்குறதுக்கு. நான் அப்படி ஒரு குட்டி செயின் தான் நான் காட்டிட்டு இருக்கேன். பட்டை செயின் இது சூப்பரான பேபி செயின், நல்ல மெல்லிசா இருக்கும். பாக்குறதுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும் ஃபினிஷிங் வந்துட்டு. இது நீங்க டாலர் இல்லாம வாங்கினாலும் வாங்கிடலாம், தாலி செயினோட சேர்த்து வாங்கினாலும் வாங்கிடலாம். தனியா வாங்கும்போது இதோட பிரைஸ் வந்து 465 ருபீஸ் வரும், 465 ரூபா வரும். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இந்த சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்ட்டுக்கான வின்னர் யாருன்னு இப்ப பாத்துடலாம். டோட்டலா 33 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்ப ரேஃபிள் பண்ணி பாத்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் ரேவதி ராஜன், நீங்க தான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, like number 46 dollar very nice ma'am சொல்லியிருக்காங்க. Thank you ma'am. நீங்க பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கணும். அட் the same time எங்களை வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணணும், அப்பதான் அனலைஸ் பண்ண முடியும். உங்க கிஃப்ட்டை வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க ஃபீட்பேக் கொடுத்தா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.